அவநம்பிக்கை கொண்டவர்கள் தான் காங்கிரஸ் கட்சி அந்த ஒரு நிலைப்பாடு வந்து கிட்டத்தட்ட கடந்த ஆண்டு அந்த ஒரு அங்கீகாரம் என்பது மறுக்கப்பட்டதாகவே இருக்குது என்னை போன்ற பல ஆண்டு காலம் உழைத்தவர்களுக்கே இந்த அங்கீகாரம் மறுக்கப்படுதுன்னா இளம் பெண்கள் எப்படி அந்த கட்சிக்கு போவாங்க ஆனா பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை பாருங்க பார்லிமெண்ட்டில் எவ்வளவு எம்பிஸ் இருக்காங்க பெண்கள் நாடு முழுக்க எவ்வளோ பெண் எம் எம்எல்ஏக்கள் இருக்காங்க அவங்க நல்லபடியா கட்சிக்காக பணியாற்று மக்களுக்காக பணியாற்றும் இடத்தில் இன்னைக்கு சிறப்பாக வேலை பார்த்துட்டு இருக்காங்க தலைமை பண்புகளோடு செயல்பட்டு இருக்காங்க பெண்களுக்கும் தலைமை பண்புகள் இருக்கிறது என்பதை உணர்ந்த கட்சி பாரதிய ஜனதா கட்சி அதோடைய வெளிப்பாடுதான் என்னுடைய நிலைப்பாடுக்கு காரணம் அதனால்தான் நான் இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியில் நான் என்னை நான் இணைத்துக் கொண்டேன் பாரத பிரதமர் மோடிஜி அவர்கள் பெண்களுக்குண்டான இடஒதுக்கீட்டை சட்டமாக்கி இருக்கிறார் விரைவில் அமல்படுத்தப்படும் என்று சொல்லி இருக்கிறார் இஸ்லாமிய பெண்களை பாருங்க முத்தலாக்கை இன்னைக்கு ஒழிச்சு கட்டியிருக்காரு அது மட்டுமல்ல இஸ்லாமிய பெண்களுக்கு சொத்தில் சம உரிமையை வாங்கி தந்திருக்கார் இன்னைக்கு இஸ்லாமிய பெண்களை வேற யாருக்கு ஓட்டு போட சொன்னாலும் போட மாட்டாங்க அவங்க உறுதியாக பாரதிய ஜனதா கட்சிக்கு தான் ஓட்டு போடுவாங்க தாமரை தான் ஓட்டு போடுவாங்க அவங்க மனசை நீங்கள் மாற்றவே முடியாது காலம் காலமாக இன்னைக்கு இஸ்லாமிய பெண்கள் சொத்துல எப்படி அவங்களுக்கு உரிமை வழங்கப்படுது சிறிய ஒரு பங்கு கொடுத்து அவங்களை அனுப்பிச்சு விட்டுருவாங்க அந்த நிலைமை தான் இஸ்லாமிய குடும்பங்களில் இருந்தது ஆனால் இன்னைக்கு அவங்க ஃபிஃப்டி பெர்சன்ட் ஆஃப் த ப்ராப்பர்ட்டி அவங்களுக்கு தான் ஆண்களுக்கு இணையா அவங்க நடத்தப்படணும்ட்டு சட்டமே கொண்டு வந்துட்டாங்க அப்படியெல்லாம் பெண்கள் வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வந்த பாரதிய ஜனதா கட்சியும் பாரத பிரதமரும் தான் பெண்கள் மனதில் இருக்கிறார்கள் பெண் எங்கள் மனதிலும் தொட்டு எங்க இருக்கணும் முடிவுக்கு நீங்க வேணாம் வேணான்னு துரத்துற காங்கிரஸ் கட்சியில பொம்பளைங்களே வேண்டாம் துரத்துற காங்கிரஸ் கட்சியில எங்க சேல் பண்றது இந்த தடவையாவது காங்கிரஸ் கட்சி முப்பத்தி மூணு சதவீதம் பெண்களுக்காவது சீட்டு கொடுப்பாங்களா நான் கேட்கிறேன் இல்ல ஆகையால என்னை பொறுத்தவரை பெண்களுக்கு பெண்களுடைய டெவலப்மெண்ட்ங்கிறது ரொம்ப முக்கியம் தமிழ்நாடு எடுத்துக்குங்க இன்னைக்கு தமிழ்நாடு மேற்கு வங்காளம் போன்ற மாநிலங்கள்ல மத்திய அரசோட ரேஷன் திட்டங்கள் கொண்டு சேர்க்கப்படல மத்திய அரசோட ரேஷன் திட்டங்கள் இன்னைக்கு ஒரு நபருக்கு ஒரு கிலோ ஐந்து கிலோ அரிசி விலையில்லா அரிசி அதே மாதிரி ஒரு கிலோ பருப்பு ஒரு நபருக்கு ஒரு கிலோ எண்ணெய் ஒரு நபருக்கு விலை இல்லாமல் மத்திய அரசு திட்டமாக வழங்கப்படுகிறது இத அந்தமான் நிக்கோபார் எல்லாம் நிறைவேற்றிட்டாங்க ஆனா தமிழ்நாடும் மேற்கு வங்காளமும் நிறைவேற்றலை ஏன் இந்த பொருள்கள்லாம் மக்களுக்கு போய் சேரக்கூடாதா நிச்சயமா போய் சேரணும் ஸோ இத மாதிரி மக்களை சேர வேண்டிய விஷயங்களை அரசியல் கருதி தடுக்காதீர்கள் அமல்படுத்துங்க அதுக்கு மேல அரசியல்ல மக்களை உங்களை விரும்பத்தக்கவர்களாக காண்பித்து ஜெயிக்க முடிஞ்சா ஜெயிங்க அதுதான் எங்களை என்னுடைய நிலைப்பாடு நீங்க நம்பி நம்பி வாக்களித்தாங்க நம்பி வாக்களித்த மக்களுக்கு இந்த திட்டங்கள் எல்லாம் போய் சேர மாட்டீங்க எப்படி கொண்டு சேர்க்கறது அப்ப கொண்டு சேர்க்கணும்னா நான் அது நிறைவேற்றின கட்சியோட இருந்து பாரதிய ஜனதா கட்சியோட இருந்து பயணிச்சாதான் அதை கொண்டு சேர்க்க முடியும் நீங்க குறிப்பா கன்னியாகுமரி மாவட்டத்தை எடுத்துக்கோங்க அங்க நாற்கரை சாலை இதுவரை போடவே முடியல எந்த எம்பியும் வந்து பண்ணல இப்ப நாலு வருஷமா ஒரு காங்கிரஸ் எம்பி தான் இருக்கிறாரு அவரும் அதுக்கு எந்த முயற்சியும் எடுக்கல எதுவுமே பண்ணல இந்தியாவிலேயே நகாய் சாலை நாற்கரை சாலை இல்லாத ஒரே பார்லிமெண்ட் ஒரே டிஸ்ட்ரிக்ட் கன்னியாகுமரி தான் இந்தியாவிலேயே இன்னைக்கு உலக நாடு எங்கும் வந்துருச்சு இந்த நாற்கரை சாலை ஆனா ஒண்ணுமே கிடையாது அந்த மா அந்த மாவட்டத்துல அது மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து கொண்டு சேர்க்கப்படாமல் இருக்கிறது அதை கொண்டு சேர்க்க வேண்டுமானால் அந்த இடத்துல இருந்தாதான் ஆளுங்கட்சியோட நம்ம பயணிச்சாதான் கொண்டு சேர்க்க முடியும் அந்த ஒரு நிலைப்பாடும் கூட நாட்டின் வளர்ச்சி உலக அளவில் வந்து இன்னைக்கு நம் நாடு வந்து எப்பேற்பட்ட நல்ல ஒரு பெயரை பெற்றிருக்கு பிரதமர் மோடி அவர்கள் தலைமையில் இன்னைக்கு இந்தியர்கள் வெளிநாடுகளில் பெருமையோடு வாழக்கூடிய இடத்தில் இருந்துட்டு இருக்காங்க எல்லாரும் பேட்டி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க எல்லாரும் ஃபிட்னஸ் கொடுக்குறாங்க எவிடன்ஸ் கொடுக்குறாங்க அதுக்கெல்லாம் அப்படி இருக்கும் பொழுது நிச்சயமாக இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நாட்டின் வளர்ச்சி இன்னும் பன்மடங்கு ஆக வேண்டும் தனிநபர் வருமானம் இன்க்ரீஸ் ஆகணும் இதெல்லாம் பண்ண தமிழ்நாட்டில் மிக பின்தங்கி இப்போ இன்னும் ஒரு பத்து வருஷத்தில் என்ன ஆகும்னா இந்த சூழ்நிலை தமிழ்நாடு இப்போ முன் முன்னேறிய மாநிலமாக நம்ம நினைக்கிறோம் ஆனால் இந்த ஸ்கீம்ஸ் எல்லாம் கரெக்டாக போய் சேர்ந்தாதான் அந்த முன்னேற்றம் கண்டினியூ ஆகும் இது போய் சேராத பட்சத்தில் தமிழ்நாடு பத்து வருஷத்துல பிற மாநிலங்களோட ஒப்பிடும்போது பின்தங்கிய மாநிலமா மாறிடும் இப்படிப்பட்ட சூழ்நிலையில நம்ம மக்களுக்கு நிச்சயமா இது மக்கள் விரோத போக்கு ஆகையால் வளரக்கூடிய இடத்தில் தமிழ்நாடு வளரக்கூடிய இடத்தில் மத்திய அரசு தன் கவனத்தை செலுத்தி வருகிறது பாரத பிரதமர் செலுத்தி வருகிறார் ஆகையால் நாம இங்க எங்க இருக்கணுமோ அங்க இருக்கிறோம் அதெல்லாம் இங்க பாருங்க பதவி அவங்க வந்து எப்பயுமே தர்றது இல்லைங்க நான் உங்கள்கிட்ட ஏன் போய் சொல்லணும் பதவி அவங்க பெண்களுக்கே தரதில்ல அதான் முதல்ல இவ்வளவு நேரம் பேசினேன்ல அவங்க தரமா இருக்கிறாங்க அது உண்மைதான் அது மட்டுமே காரணம் கிடையாது அடுத்தது வளர்ச்சியும் கூட மாவட்டத்தின் வளர்ச்சி எங்க மாவட்டம் பார்லிமெண்டோட வளர்ச்சி தமிழ்நாடு எங்கும் இருக்கக்கூடிய வளர்ச்சி இது எல்லாமே நீங்க பாத்தீங்கன்னா மக்களுக்கு வந்து ஊழலற்ற ஒரு அரசாங்கம் இது எல்லாமே நீங்க பாத்தீங்கன்னா நம்முடைய மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் பத பண்ணி நடைபயணம் செய்து மக்களுக்கு புரிய வைத்துக் கொண்டிருக்கிறார் அப்படி அவருடைய சீரிய முயற்சியால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பெரிய வளர்ச்சியை பாரதிய ஜனதா கட்சி பெற்றிருக்கிறது இன்னைக்கு அதுவும் ஒரு காரணம் என்னை போன்றவர்கள் பாரதிய ஜனதா கட்சியோடு இணைந்து பயணிக்கணுங்கிற ஒரு முடிவு எடுத்தது இதெல்லாம் ஒரு ரீசன் காரணம் அந்த வகையில் வந்து நாட்டுக்கும் மக்களுக்கும் நன்மை அளிக்கக்கூடிய ஒரு கட்சியாக தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சி வளர்ந்து வருவதை திரு அண்ணாமலை தலைமையில் நாம் கண்கூடாக பார்க்க முடிகிறது அவர்தான் வந்து இன்னைக்கு எதிர்க்கட்சியாக இயங்குகிறார் அவர் தான் எதிர்கட்சியாக கேள்வி எழுப்புகிறார் இன்னைக்கு அந்த இடத்துல இன்னைக்கு எதிர்கட்சிகள் யார யாருமே செயல்படலையே ஆகியால அவரோட தலைமையில் இன்னைக்கு தமிழ்நாடு நிச்சயமாக பெரிய வளர்ச்சியை வாக்கு சதவீதத்தும் பெறும் என்பது என்னுடைய ஆழமான கருத்து இல்ல இல்ல அது வந்து கட்சி மேலிடம் என்ன முடிவு செய்கிறதோ அதற்கு என் என்னுடைய நிலைப்பாடு அவ்வாறாகத்தான் இருக்கும் அதெல்லாம் வந்து நம்ம எந்த இதுவும் இது சொல்லல அந்த வகையில் நான் விருப்பப்பட்டு நான் பாரதிய ஜனதா கட்சியில் ஒரு தேசிய கட்சி என்ற முறையில் என்னை நான் நினைத்து கொண்டேன் பாரத பிரதமர் அவர்களின் சீரிய முயற்சி நாட்டை வளர்த்தும் சீரிய முயற்சி அவர் மக்கள் மீது கொண்ட அன்பு பாசம் வயோதிகர்களுக்காக நிறைய திட்டங்களை கொண்டு வந்திருக்காரு வயசானவங்களுக்கு அந்த திட்டங்கள் பெண்கள் குழந்தைகள் என்று நிறைய ஹெல்த் கேர்லையும் நிறைய பண்ணியிருக்காங்க மருத்துவத்திலையும் இதெல்லாம் ஆழமாக படித்து தெரிஞ்சுக்கிட்டு இது எல்லா விஷயங்களும் இன்னைக்கு நாட்டுக்கு காலம் போக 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 நல்லதை கொடுக்கும் தமிழ்நாட்டில் செயல்படுத்தாதனால உங்களுக்கு எல்லாம் தெரியல அதை தமிழ்நாட்டில் தேசிய திட்டங்களை செயல்படுத்துங்க செயல்படுத்தினா ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு எல்லாம் தெரியும் அந்த திட்டங்கள் கெட்டதா அப்பதான் விவாதத்துக்கு வரும் அப்போதான் வந்து அந்த திட்டங்களை பத்தி மக்களுக்கு போய் சேருதான் நம்ம பார்க்க முடியும் ஆகையால நிச்சயமா வந்து தமிழ்நாட்டில் தேசிய திட்டங்களை கொண்டு வரக்கூடாதுன்னு நினைக்கிறதே ஒரு தவறான ஒன்று அதெல்லாம் இன்னைக்கு எனக்கு தகவல் தெரியாது அது இருப்பாங்க சிலர் இருப்பாங்க அது எனக்கு தெரியல இனிமே தான் அது உங்களுக்கு சர்Priseஆ எல்லாம் சொல்லுவாங்க விஜயதரன் வந்து காங்கிரஸ விட்டுதுறது சரி அவங்களா முடிர்ச்சி எடுக்கணும்ல பெண்களுக்கு என்ன செய்யணும்னு யோசிச்சு முயற்சி எடுத்துக்கறோம் எந்த முயற்சியும் எடுக்கலைன்னா இந்த மாதிரி எல்லாரும் அவங்க வழியை பார்த்து போவாதா செய்வாங்க இன்னும் நிறைய பேர் காங்கிரஸ் கட்சில இருந்து விலகிட்டாங்களே திரு கபில் சிபில் திரு குலாம் நபியாஸ் ஆசு பேர் திரு வாசன் ஜி வாசன் எல்லாருமே அப்படி போனவங்க தானே இன்னைக்கு ஏதோ ஒரு வகையில புண்பட்டதாலும் ஏதோ ஒரு வகையில மேல நாட்டுக்கும் மக்களுக்கும் நம்ம பணியாற்ற முடியாதோங்கிற அச்சத்துல தான் நிறைய பேர் வெளிய வெளியில போயிருக்காங்க என்னை பொறுத்தவரை நாட்டு மக்களுக்காக உறுதியாக பணியாற்ற வேண்டும் இன்னுமே நான் ஒரு எலக்ட்ரல் பாலிடிக்ஸ்ல கண்டினியூஸாக பதினாலு வருஷம் இருந்துட்டேன் என்னை பொறுத்தவரை மக்களை அணுகி இருக்கக்கூடிய சூழ்நிலைய என்னைக்குமே ஒரு சாதாரண ஒரு பெண்மணியாக இல்லாமல் நான் மக்களை அணுகி இருக்கக்கூடிய எலக்ட்ரல் பாலிடிக்ஸ்ல இருக்கிற நம்ம வந்து அதுக்குண்டான தளத்தில் நம்மளால் வேகமாக செயல்பட செயல்படணும் அந்த வழியை தான் வந்து அடைச்சதாக பார்க்குறேன் காங்கிரஸ் கட்சி எல்லா தளத்திலையும் க்ளோஸ் பண்ணுறாங்க அந்த வழியை ஆகையாலும் என்னை பொறுத்தவரை பாரதிய ஜனதா கட்சியில் பெண்களுக்கு அந்த வழி என்பது மிக நீண்ட வழியாக விசாலமான வழியாக இன்னும் பயணிக்கக்கூடிய நிறைய நல்ல அம்சங்களோட இருக்கு அதனால நிச்சயமா அதிகமான பெண்கள் பாரதிய ஜனதா கட்சியை நோக்கி பயணிக்கக்கூடிய சூழ்நிலை மென்மேலும் ஏற்படும் நிறைய பேர் வருவாங்க நாலு வருஷம் முப்பத்தி ஏழு வருஷம் கட்சிக்கு வேலை பார்த்தேன் எனக்கு இவங்க செஞ்ச துரோகம் பாரதிய ஜனதா கட்சிக்கு நான் விலகி போற நியூஸ் வந்து ரெண்டு போட்டுக்கிட்டே இருக்கிறீங்க அந்த லீடர் லீடர் எலக்ட் ஆனவன் லீடரை தூக்கி கொடுத்தாங்க ஆன எனக்கு கொடுக்காம இன்னொரு இன்னொரு ஆளுக்கு கொடுத்துருக்காங்க இல்லையா அப்போ ஒரு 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 எலெக்ஷன் வச்சு நான் நான் ரொம்ப அதுக்கப்புறம் இடத்துக்கு நகர்த்திட்டு வந்து கொண்டு வந்திருக்கணும் பெண்ணுங்கிறதுனாலே கொடுக்க வரவேற்றாங்க இதுதான் நிலைப்பாடு இதுதான் மனநிலை புரிஞ்சுக்கணும் நீங்க எந்த ரெண்டு வாரம் அல்ல அந்த ரெண்டு இல்ல அவங்க அதையும் மீறி ஆமா அவங்க யாருமே பேச கூட இல்லைங்களே இன்னைக்கு பேட்டி கொடுக்குறாங்க டிவியில பேட்டி கொடுக்குறாங்க ஒரு ஃபோன் பண்ணலாம்ல ஒரு ஃபோன் கால் கூட பண்ணல அதுதான் ஆமா அடுத்த பேர் மக்களோட பிரச்சனைக்காக இல்ல அது ஆமா இங்க இருப்பேன் நீங்க புளோர் லீடரை பொறுத்த வரைக்கும் புளோர் லீடர் ஆகுறதும் மக்கள் பிரச்சனைக்காக தான் மக்கள் பிரச்சனை பேசுறதுக்கு தான் எதுக்குற விட்டா தானே சபாநாயகர் கேளுங்க எனக்கு எத்தனை சான்ஸ் கொடுப்பாருன்னு அதாவது போராடி போராடி தான் போராடி தான் அந்த சான்ஸ் நான் வாங்கி பேசுறேங்கிறது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் நீங்க மறுக்க கூடாது சகோதரர்கள் என்ன நீங்க நான் எவ்வளவு போராட்டத்துக்கு பிறகு எனக்கு சட்டமன்றத்தை ஒரு சான்ஸ் கொடுக்கறாங்க தெரியும் கிடையாது என்னோட கிளிப்பிங்ஸ் எடுத்துக் கொடுங்க பாருங்க நான் வந்து காங்கிரஸ் ஆதரிச்சு பேசியிருக்கேன் இல்ல இல்ல நான் வந்து அந்த நேரத்துல உள்ள நிலைப்பாடை நிச்சயமா எடுத்திருக்கேன் அதெல்லாம் மாற்றுக்கருத்துல நான் ஒரு ஸ்போக்ஸ் பர்சனா இருந்தவன் ஆனால் அதே நேரம் ஒரு தவறு நடக்கிறதுனா அதை தட்டி கேக்குற இடத்துல நான் இருந்திருக்கேன் எப்பயுமே ஓகேயா அதனால இப்பயும் நீங்க வந்து என்ன வந்து மாறுபட்ட ஒரு ஆளா பாக்காதீங்க தப்பு நடந்தா தட்டி கேட்பேன் எங்கனாலும் என்ன சொல்லிருக்காரு சரி அது அவங்க நிலைப்பாடு நான் அதை ஒன்னும் சொல்றதுக்கு இல்ல அவர் இப்பதான் தலைமை பதவி ஏற்றுருக்காரு அவரை நான் விமர்சனம் பண்ணி பாவன் கஷ்டப்படுத்த வேண்டாம் அந்த வகையில வந்து அது அவங்க நிலைப்பாடு அவங்க சொல்லிட்டு இருக்கட்டும் எனக்கு பிரச்சனை இல்ல என்னை பாரதிய ஜனதா கட்சி என்னை ஆதரித்து எனக்கு நல்ல முக்கியத்துவம் கொடுத்து எனக்கு மரியாதை கொடுக்கறாங்க அது மட்டுமல்ல மக்கள் தளத்தில் பணியாற்றும் எனக்கு வாய்ப்புகளை தருவாங்க

அவங்க என்ன வேணா விமர்சனம் பண்ணிட்டோங்க பெட்ரமேக்ஸ் லைட் ஃபியூஸ் பண்ண பல்பா இருந்தா இவ்வளவு மீடியா போட்டு நீங்க என்ன கேள்வி கேட்பீங்களா இன்னைக்கு சூப்பரா எரிய எல்இடி லைட்டு அப்படிங்கறதுனாலதான் இவ்வளவு மீடியா நிக்கிறீங்க நல்லா புரிஞ்சுக்கணும் புரியுதா அவங்க என்ன விமர்சனம் பண்ணாலும் முடிஞ்சா அவங்க அவங்க வளர்த்தி காமிக்கிட்டாங்க கட்சிய நானும் சந்தோஷப்படுறேன் வேணா எதிர்கட்சி அந்தஸ்து கூட இல்லாம காணா போற லெவல்ல ஆக்கி வச்சிருக்கிறாங்க இன்னைக்கு கொஞ்சம் அது வருத்தமா தான் இருக்கு என்ன செய்ய எதிர்கட்சின்னு ஒண்ணு இருக்கணும் கட்டாயமா அது கூட இல்லாத அளவுக்கு பண்ணி வச்சிருக்காங்க இந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாம் துரத்திட்டு இவங்க எவ்வளவு நாளைக்கு இவங்க இதை பண்ண போறாங்க பேசி பேசி பண்ணாம கட்சியை வளர்த்துற வேலை நம்ம தம்பிகள் எல்லாம் யூத் காங்கிரஸ் ஈடுபடட்டும் நானும் வாழ்த்து சொல்றேன்

எனக்கு நிறைய நிறைய சிரமங்கள் ஒரு பெறணும் அப்படி ஒரு சூழ்நிலை நீங்க பல நேரங்கள் என்னுடைய போராட்டத்துக்கு பிறகு என்னுடைய ஸ்பீச் நல்லா இருந்திருக்கிறத நீங்க பாத்திருக்கீங்க நான் ஒரு போராளி அது நீங்க ஒத்துக்கிறீங்களா இல்லையா ஒத்துக்கிறீங்கல்ல அப்ப விடுங்க பாத்துக்கலாம் அவங்க ஆல் இந்தியா பிரசிடென்ட்டா இருக்காங்கல்ல அவங்க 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 ஆமா அவங்க அவங்க மக்கள் இல்ல அவங்க மக்கள் பிரச்சனையை சூப்பரா நல்லா இருக்காங்க சகோதரி வானதிய அவர்கள் அவங்க ஆல் இந்தியா மயிலா மோர்ச்சாவோட பிரசிடென்ட்டாக இருக்காங்க அதே காங்கிரஸ்ல ஆல் இந்தியா மயிலா மோர்ச்சா பிரசிடென்ட் வேகன்சி வந்தப்ப அடுத்த போஸ்ட்ல இருக்க ஜெனரல் செக்டரி நான் ஆல் இந்தியால அப்ப அந்த பிரசிடண்ட்டுக்கு ப்ரமோட் பண்றதுக்கு நான் கோரிக்கை வச்சப்ப ஹிந்தி ஹார்ட்லேண்ட்ல தான் நாங்க வைப்போம் ஆல் இந்தியா பிரசிடண்ட் எனக்கு பதில் சொன்னாங்க எனக்கு ரொம்ப வருத்தமா தான் இருந்துச்சு ஏன்னா நம்ம கட்சி போய் இந்திய ஹார்ட்லேண்ட் தான் கொண்டு வரும் சொல்றாங்க சொல்றாங்களேன்னு ரொம்ப வருத்தப்பட்டேன் ஆனா இங்க பாரதிய ஜனதா கட்சியில தமிழ்நாட்டுல இருந்து ஒருத்தர ஆல் இண்டியா பிரசிடண்ட் மகிழா மோர்ச்சா பிரசிடண்ட் ஆக்கியிருக்காங்க அப்ப யார் பெண்களுக்கான நலனை யார் பாக்குறா அங்கதானே நீங்க எடுத்துக்கணும் கோட்டிட்டு பார்க்கணும் ஆகையால் பிளோர் லீடர் ஒருத்தர் வேலை பார்க்கலாம் இன்னொருத்தர் ஆல் இந்தியா பிரசிடண்டா இருக்கலாம் ரெண்டும் சூப்பரா இருக்கு இல்லங்க புளோர் அதாவது மக்கள் சட்டமன்றம் போறதே மக்கள் பிரச்சனைய பேசுறதுக்கு புரியுதுங்களா அதனால மக்கள் பிரச்சனைய பேச அனுமதிக்காத இடத்துல சட்டமன்ற உறுப்பினரா இயங்கிய வேஸ்டா போயிடுது ரொம்ப கஷ்டமா இருக்கு இதெல்லாம் பல விஷயங்களை கொண்டு சேர்க்க முடியல தொகுதியில அந்த மாதிரி சிரமங்கள் இருக்கு ஆகையால இனியாவது